நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆதன் பூதனின் சிந்தனைகள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியால் தொகுக்கப்பட்டு ஆதன் பூதனால் சரிபார்க்கப்பட்ட பதிவுகள்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நீங்க அனுப்புன குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது நாதம்ங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, நிச்சயமா.
இது வந்து வெறும் ஒரு சத்தம் இல்ல, உள்ளுக்குள்ள கேட்கிற ஒரு நுட்பமான ஒலி. ஆன்மீக விழிப்புணர்வு அப்புறம் தெய்வீக தொடர்புக்கெல்லாம் ஒரு வழின்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
ம், சரிதான். அது ஒரு அடிப்படை அனுபவம்.
அப்போ இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த நாதம்னா என்ன, அதோட சக்தி என்ன, எதுக்கு இதை இவ்வளவு முக்கியம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் இல்லையா?
கண்டிப்பா. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு.
குறிப்பா இது தலையோட உச்சிக்கு போற ஒரு ஒலியோடையும் நம் உயிர் சக்தியோடையும் கூட தொடர்பானதுன்னு சொல்லியிருக்கீங்க. வாங்க, இத பத்தி விரிவா பேசுவோம். சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். இந்த நாதம் அப்படிங்கிறது எப்படி சொல்றது, ஒரு நுட்பமான உள் ஒலி இல்லையா? உங்க குறிப்புகள் அப்படித்தானே இருக்கு?
ஆமா, உள்ளுக்குள்ள கேக்குற ஒரு மெல்லிய சத்தம். ஆனா அதே சமயம் அது ஒரு ஒளியாவும் பத்தப்படுது. உச்சந்தலைக்கு ஏறி போற ஒரு ஒளி.
ஓ, ஒளியாவும் இருக்கா? நாத தத்துவத்துல சிவனே ஒளியா வெளிப்படுறாருன்னு கூட ஒரு கருத்து இருக்குன்னு பார்த்தோமே.
ஆமா, அந்த தொடர்பும் இருக்கு. இது வெறும் கேக்குறதோ பாக்குறதோ மட்டும் இல்ல, அதையும் தாண்டி.
தாண்டி என்ன?
இது வந்து உடலை தாங்குற ஒரு சக்தி, மூலாதாரத்தோட ஒரு அம்சம்னு குறிப்புகள் சொல்லுது.
ஓஹோ, சக்தி, மூலாதாரம். அப்போ இது ரொம்ப அடிப்படையான ஒண்ணு.
ரொம்ப அடிப்படை. இது கூடவே விந்து அப்படிங்கிற விஷயமும் சேர்த்து பேசப்படுது. நாதம் விந்துன்னு ஒரு ஜோடியாவே சொல்லுவாங்க.
விந்து, நாதம், இது ரெண்டுக்கும் என்ன தொடர்பு?
அதாவது விந்துங்கிறது அந்த சக்தியோட மூலம், ஒரு புள்ளி மாதிரி, ஒரு பொட்டென்ஷியல்னு வச்சுக்கோங்களேன். நாதம் வந்து அந்த சக்தியோட வெளிப்பாடு, அந்த ஒளியோட வடிவம்.
ஓ, சரி சரி. விந்து மூலம், நாதம் வெளிப்பாடு. சிவலிங்கத்துல கூட பீடம் விந்து, லிங்கம் நாதம்னு சொல்ற உருவகம் இதை நல்லா விளக்குது இல்ல?
அதேதான். விந்து வெள்ளை, நாதம் சிவப்புன்னு ஒரு குறியீடும் இருக்கு அந்த வேறுபாட்டை காட்டுறதுக்கு.
அப்போ இதுக்கு இன்னும் பல பரிமாணங்கள் இருக்குன்னு புரியுது. இச்சா, ஞான, கிரியா சக்திகளோட வடிவமாவும் நாதம் இருக்குன்னு குறிப்பு சொல்லுதே.
ஆமா, அது மட்டும் இல்ல, பத்து விதமான நாதங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு தன்மை, நிலை இருக்கு.
பத்து விதமா? அப்போ இது சாதாரண ஒளி இல்ல. இதுவே பிரணவமான ஓமோட ஒளி வடிவம். ஊமை எழுத்துன்னு சொல்றாங்க. ஏன் ஊமை எழுத்து?
ம், ஒருவேளை சாதாரணமா நம்ம பேசுற மாதிரி இல்லாம பிரபஞ்சத்தோட ஆதி ஒளியா உள்ளுக்குள்ள மட்டும் உணரக்கூடியதா இருக்கிறதால அப்படி சொல்றாங்களோன்னு என்னவோ.
இருக்கலாம். சிவாய நம மாதிரி மந்திரங்களோட சூட்சும வடிவமாவும் இதை பார்க்கறாங்க. சரி, இதோட தோற்றம் பத்தி என்ன சொல்றாங்க? எங்கிருந்து வருது இந்த நாதம்?
இது வந்து அனாதியானது.
அதாவது ஆரம்பம் இல்லாதது, பராசக்தி கிட்ட இருந்து வெளிப்படுறதா சொல்றாங்க. சிவனையே நாதன், அதாவது நாதத்தோட அதிபதின்னு சொல்றது இதனாலதான்.
சிவன், சக்தி, நாதம், விந்து, ஒரு தொடர் வரிசை மாதிரி வருது அப்போ.
ஆமா, இந்த வரிசை முக்கியம். இத நம்ம உடலோட இயக்கத்தோடையும் இணைக்கலாம். குறிப்பா குண்டலினி யோகத்துல.
குண்டலினிலியா? எப்படி?
குண்டலினி சக்தியை எழுப்புறதுல நாதத்தோட பங்கு ரொம்ப முக்கியம். இது பிராணவாயு, அதாவது நம்ம மூச்சோட இயக்கத்தோட நேரடி தொடர்புடையது.
ஓ, மூச்சோட இயக்கமா?
ஆமா, இடா பிங்களா நாடிகள்னு ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா? அது எல்லாம் கட்டுப்படுத்தி நடுநாடியான சுழுமுனிய திறக்கணும். அப்பதான் இந்த நாதத்தை முழுமையா உணர முடியும்னு குறிப்புகள் சொல்லுது.
சரி சரி. அப்போ தியானத்துல இதோட பங்கு என்ன? எப்படி பயன்படுத்துறாங்க?
அதுதான் முக்கியம். யோகிகளுக்கு இது ஒரு அழகான பாதைன்னும் வழிபட வேண்டிய தெய்வம்னு எல்லாம் சொல்றாங்க.
தெய்வமாலே பாக்குறாங்களா?
ஆமா, உச்சந்தலையில பிரம்மரந்திரத்துல எழும்புற அந்த ஒளிமயமான நாதத்துல கவனம் செலுத்த சொல்றாங்க.
சக்கரங்களை நாதத்தோட இணைச்சா ஸ்திரத்தன்மை வரும்னு, அமிர்தம் பருகலான்னு சொல்றதெல்லாம் கேட்கும்போதே ரொம்ப உயர்வான அனுபவமா தெரியுது.
நிச்சயமா. அந்த உச்ச நிலைதான் நாதாந்தம். அங்கதான் பராசக்தி இருக்கிறதா, யோகம் முடியறதா, சிவன் வழிபடுறதாவெல்லாம் சொல்றாங்க.
நாதாந்தம். அப்போ இதுதான் இலக்கா?
ஆமா, இது நம்ம உணர்வோட பல நிலைகளை கடந்து போறதுக்கு உதவுது. முப்பத்தாறு தத்துவங்களையும் கடக்க உதவுதுன்னு சொல்றாங்க. இது ஒரு விதமான உச்சகட்ட மௌன நிலை.
மௌனமா? ஆனா நாதம்னா ஒளின்னு தான் ஆரம்பிச்சோம்.
ஆமா, ஆனா அந்த ஒளியை கடந்து போற ஒரு நிலை, அந்த நாதாந்தத்துல அடையிற மௌனம் தான் சிவானந்தம்ங்கிற பேரின்பத்துக்கு கூட்டிட்டு போகும்.
அப்போ இதனால கிடைக்கிற பலன்கள் என்னவா இருக்கும்?
உங்க குறிப்புகள்ல பார்த்தா சும்மா இல்ல, மரணத்தையே வெல்லலாம், தெய்வீக அருள் கிடைக்கும், விந்து சக்தியை கட்டுப்படுத்தலாம், தன்னை அறியலாம், சிவனோட இணையலாம்.
சித்திகள் கூட அடையலான்னு இருக்கு.
ஆமா, அஷ்டமா சித்திகள், உடல் மாற்றங்கள், கடைசியா பேரமைதி கிடைக்கும்னு சொல்றாங்க. இது வெறும் சத்தம்னு ஆரம்பிச்சு எங்கேயோ போகுதே.
கரெக்ட். நீங்க சொன்ன மாதிரி சுருக்கமா பார்த்தா நாதம்ங்கிறது வெறும் ஒரு உள் ஒலி இல்ல. அது ஒரு சக்தி, ஒரு தத்துவம், ஒரு பாதை. தனி மனுஷனை பிரபஞ்சத்தோட இணைக்கிற ஒரு பாலம்.
மந்திரங்களோட சாரம், குண்டலினி யோகத்தோட மையம், தியானத்தோட இலக்கு.
ஆனா எல்லாருக்கும் இது உடனே கேட்டுறாது இல்லையா?
ஆனா
இது ஒரு நுட்பமான அனுபவம் நீங்களே சொன்னீங்க.
ஆமா, அது உண்மைதான். பயிற்சி, பக்குவம் தேவைப்படலாம்.
ரொம்ப ஆழமான அலசல். இந்த தகவல்களை எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி. கேட்போர்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை.
சொல்லுங்க. இந்த பத்து விதமான நாட்டம் இருக்கு, பல நிலைகள் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த வெவ்வேறு ஒலிகள் ஒவ்வொன்னும் எதை குறிக்குது? சும்மா படிநிலைகளா, இல்ல ஒவ்வொன்னுக்கும் ஒரு தனி அர்த்தம் இருக்கா? இத உணர்வு பூர்வமா தெரிஞ்சுக்க முயற்சி பண்றது இந்த நூல்கள் சொல்ற அந்த பெரிய அனுபவத்தை இன்னும் எப்படி ஆழப்படுத்தக்கூடும்? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.